வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் என்னன்னா முருங்கைக்கீரையின் நன்மைகள். முருங்கைக்கீரையில் இருபத்தஞ்சு மடங்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வருவதனால வந்து நினைவாற்றல் வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்குது. இது மாதிரி இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் தினமும் சாப்பிட்டு உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க மலச்சிக்கலும் வராது. ரத்த ரத்த சோகையினால் அவதிப்படுறவங்க இந்த முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகையும் உங்களுக்கு ரத்த சோகையை நீங்கும். எலும்பு கை கால் வலி இருக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை முருங்கைக்கீரை சாறை பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த எலும்புகள் வலிமை பெறும், ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும். முருங்கைக்கீரை சா வே பொரியல் செய்து உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலைன்னா முருங்கை முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி மிளகு அல்லது சீரகம் ரெண்டு ரெண்டுத்தையும் பொடி செய்து சுடு சாதத்தோட எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் உங்களுக்கு அதிகரிக்கும். மாதவிடாய் காலத்தில் பொதுவாக பெண்களுக்கு வந்து வயிற்று வலி ஏற்படும். அந்த வயிற்று வலி நீங்க முருங்கை சாறில் சிறிது உப்பு கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்று வலி குறையும். கர்ப்பிணி பெண்கள் வந்து வாரத்தில் ரெண்டு முறை இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீர் இறங்கும், கால் வீக்கம் குறையும். பாலூட்டும் தாய்மார்கள் வந்து இந்த முரு வார இருமுறை இந்த கீரையை நீங்கள் எடுத்துக்கொண்டா உங்களுக்கு வந்து பால் சுரக்கும் தன்மை அதிகரிக்கும். பர்க் அந்த கீரையை நீ கீரையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா பல்லுக்கு வந்து வலிமை பெறும். உடலில் இருக்க சூட்டை குறைச்சி குளிர்ச்சியே உடம்புக்கு தரும் இந்த முருங்கைக்கீரை. வாய்ப்புண் குடல் புண்ணால் அவதிப்படுறவங்க இந்த முருங்கை இலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வாய்ப்புண்ணும் குடல் புண்ணும் நீங்கும். தோல் சுருக்கம், உடம்புல தோல் சுருக்கம் இருக்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த தோல் சுருக்கம்லாம் நீ மறைந்து அந்த உடம்பு உடம்பு வந்து வலிமை பெறும். ஆண் மலட்டுத்தன்மை பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு மண்டலம் இந்த இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தீங்கன்னா, ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மலட்டுத்தன்மை வந்து நீங்கும். கண் பிரச்சனைகள் உள்ளவங்க கூட இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வரலாம். அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். சளி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கனாலும் அந்த சளி போன்ற நோய்களுக்கு வந்து விடுபடலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம முருங்கையின் நன்மைகளை பார் பார்த்தோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற காணொலிகளுக்கான நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.